சூர்யாவை கொண்டாட வைத்த ஐந்து இயக்குனர்கள், குருவை மதிக்காத சிஷ்யனாக மாறிய நந்தா. suriya சினிமாவிற்குள் நுழைந்த பொழுது என்னடா இவருக்கு நடிக்கவும் தெரியல, ஆடவும் தெரியல, இவரெல்லாம் எதுக்கு நடிக்க வந்தார் என்று பலரும் கேலி கிண்டல் பண்ணும் அளவிற்கு தான் ஆரம்பத்தில் சூர்யாவின் நடிப்பு இருந்தது. ஆனால் அதை கண்டுகொள்ளாமல் என்னாலும் முடியும் என்று கொஞ்சம் கொஞ்சமாக நடிப்பை கற்றுக்கொண்டு வந்தார். அப்படி வந்த suriya மீது சில இயக்குனர்கள் முழு நம்பிக்கையை வைத்து தரமான கதாபாத்திரத்தை கொடுக்கும் அளவிற்கு துணிந்திருக்கிறார்கள். அவர்கள் அப்பொழுது எடுத்த முடிவுதான் சூர்யாவை தற்போது முன்னணி ஹீரோவாக தூக்கி கொண்டாட வைத்திருக்கிறது. அப்படி சூர்யாவிற்கு அங்கீகாரம் கிடைத்ததற்கு முக்கிய இயக்குனர்கள் யார் என்பதையும் எந்த படம் மூலம் வளர்ந்து நிற்கிறார் என்பதை பற்றியும் பார்க்கலாம். சேது படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான பாலா சிறந்த இயக்குனர், சிறந்த திரைப்படம், தேசிய திரைப்படம் போன்ற விருதுகளை வாங்கும் அளவிற்கு முதல் படத்திலேயே சம்பவத்தை செய்துவிட்டார். இந்த படத்தினை தொடர்ந்து இவருடைய இரண்டாவது படமான நந்தா படத்தில் சூர்யாவிற்கு முக்கியமான கதாபாத்திரத்தை கொடுத்து மெருகேற்றி இருக்கிறார். அதுவரை suriya கமர்ஷியல் படங்களாக நடித்துக் கொண்டிருந்தார். ஆனால் நந்தா படத்திற்கு பிறகுதான் இவருக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதோடு மட்டுமல்லாமல் இவருடைய நடிப்பை பார்த்த பிறகு பாலா அடுத்து இயக்கிய பிதாமகன் படத்திலும் சூர்யாவிற்கு ஒரு தரமான கதாபாத்திரத்தை கொடுத்து அனைவரையும் மிரட்டி இருக்கிறார். இப்படி இந்த இரண்டு படங்கள் மூலம் சூர்யாவிற்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்த suriya தற்போது முன்னணி ஹீரோக்களில் ஒருவராக இடம் பிடித்து விட்டார். அதனால்தான் இப்பொழுது பாலா இயக்கிய வணங்கான் படத்தில் suriya கமிட் ஆகி பிறகு ஏற்பட்ட மனஸ்தாபங்களால் அதிலிருந்து விலகிவிட்டார். சூர்யாவை ரொமான்டிக் ஹீரோவாக ரசிகர்களை கவர வைத்த பெருமை கௌதம் மேனனுக்குத்தான் உண்டு. ஏனென்றால் கௌதம் மேனன் எத்தனையோ படங்களை இயக்கியிருந்தாலும் காக்க காக்க மற்றும் வாரணம் ஆயிரம் படத்தை மறக்க முடியாத அளவிற்கு சூர்யாவின் நடிப்பு பிரமாதமாக அனைவரையும் கவர்ந்தது. அந்த வகையில் இவர்களுடைய காம்போவையும் அடிச்சுக்க முடியாது. பல படங்களின் மூலம் ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய இவர் கனா கண்டேன் என்ற படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். அதன் பின் சூர்யாவிற்கு அயன், மாற்றான் மற்றும் காப்பான் போன்ற மூன்று படங்களை வித்தியாசமான ஜேர்னரில் கொடுத்தார். அந்த வகையில் இந்த மூன்று படங்களுமே suriya நடிப்பில் மறக்க முடியாத அளவிற்கு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டாக அமைந்தது. அதிரடி மற்றும் மசாலா போன்ற கலவையான படங்களை எடுப்பதில் இவரை முந்துவதற்கு ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட இவர் சூர்யாவிற்காக ஆறு, வேல் மற்றும் சிங்கம் படத்தின் மூன்று பாகங்களை கொடுத்திருக்கிறார். இன்னும் முடியல என்று சொல்வதற்கு ஏற்ப சிங்கம் படத்தின் அடுத்த பாகத்திற்கும் தயாராகி இருக்கிறார். கதாபாத்திரத்திற்கு ஏற்றவாறு உடலை வருத்தி கொண்டு நடிப்பதில் விரல் விட்டு எண்ணும் அளவிற்கு தான் சில நடிகர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் சூர்யாவும் அதே மாதிரி நடிப்பார் என்று ரசிகர்களுக்கு நிரூபித்து காட்டியவர்தான் ஏ ஆர் முருகதாஸ்.
கஜினி படத்தை இப்பொழுதும் கொண்டாடும் வகையில் சூர்யாவை வைத்து வெற்றி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி ஏழாம் அறிவு படத்தின் மூலமும் ஹிட் அடித்திருக்கிறார். அதே போல பல மாணவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் அவர் இருக்கிறார். ஆனால் இப்போது அவர் அதையெல்லாம் மறந்துவிட்டு சினிமாவில் தனக்கான இடத்தை பிடிக்க வேண்டும் என சில வேலைகளை செய்வதாக பிஸ்மி தெரிவித்துள்ளார். ஏனென்றால் நேற்று சூர்யாவின் பிறந்த நாளை முன்னிட்டு கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் அவர் நடிக்கும் suriya நாற்பத்தி நான்கு பட கிளிம்ஸ் வீடியோ வெளியானது. அதில் அவர் முகம் முழுவதும் ரத்தம் தெறிக்க வாயில் சிகரெட்டும் கையுமாக துப்பாக்கியுமாக காட்சியளித்தார். இப்படித்தான் ரோலக்ஸ் கேரக்டர் இளைஞர்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. எங்கு திரும்பினாலும் அதே போல் நடித்து ரீல்ஸ் வீடியோக்களாக பதிவிட்டு வந்தனர். அவ்வளவு ஏன், சிறு பிள்ளைகள் கூட அதே போல் ரீல்ஸ் போட்ட கதையும் நடந்தது. தற்போது வெளியாகியுள்ள இந்த வீடியோவும் அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கிறது. எப்படிப்பட்ட கேரக்டரை தேர்ந்தெடுக்க நடிக்க வேண்டும் என்ற உரிமை சூர்யாவுக்கு இருக்கிறது. ஆனால் அவர் சமூக அக்கறை கொண்டவராகவும் இருக்கிறார். அதனால் இனி இதை தவிர்க்க வேண்டும் என பிஸ்மி கேட்டுக்கொண்டுள்ளார். உண்மையில் ரசிகர்கள் இதை கொண்டாடினாலும் அதிக வன்முறை காட்சிகளை டாப் ஹீரோக்கள் தவிர்ப்பது நல்லது.